ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம் எண்டு வரையும் கேளுங்கள். ஒரு ஏழை குடும்பத்துக்கு சேர்ந்த ஒரு பெரியவர் தன் குடும்பத்தை காப்பதற்காக மீன் பிடிக்க போவார். ஒரு நாள் அவருக்கு ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு அற்புதமான மீன் கிடைக்கிறது. அதனுடைய விலை லட்சக்கணக்கில் இருக்கும். அதற்கு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த மீனை எடுத்து கடனெல்லாம் அடித்து மகிழ்ச்சியாக வாழலாம் என்று அந்த ஆண்டவனுக்கு நன்றியை தெரிவித்து அந்த மீனை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு ஆனந்தமாக போய் கொண்டிருப்பான். இடையிலே வழியில் ஒரு ஆசான், பலமானவன், அவனுடைய கண் அந்த மீன் மேலே விழுந்து அதை பார்த்த உடனே இவனுக்கு புரிந்துவிட்டது. அடடா, இந்த மீன் ரொம்ப விலை மதிக்க முடியாத மீனாக உள்ளது என்று அந்த ஏழை பெரியவரை வழிமறித்து அவரை உதைத்து மீனை பிடுங்கி விடுகிறான். அந்த பெரியவர் ஏழை, பலகீனமானவன், அடித்தாலும் ஏன் கேட்க ஆளில்லாதவன். எவ்வளவு கெஞ்சினாலும் அழுதாலும் அந்த மீனை அந்த அயோக்கிய இடத்திலிருந்தே காப்பாற்று கொள்ள முடி முடியவில்லை. அந்த மீன் எப்போ அந்த ரவுடி கைகளுக்கு போன உடனே அவன் பெரிய விரலை கடித்து விடுகிறது. உடனே அந்த ரவுடி டாக்டரிடம் போய் காட்டுகிறான். அவர் அந்த விரலுக்கு ஒரு கட்டு கட்டி மூன்று நாட்கள் கழித்து வர சொல்லுவான். மூன்று நாட்கள் ஆன பிறகு கட்டை பிரித்து பார்த்து அந்த காயம் அப்படியே உள்ளது. டாக்டர் அதை பார்த்து, இந்த விரலை எடுத்துவிட வேண்டும், இல்லை என்றால் கையையே எடுக்க வேண்டிய நிலைமை வரும் என்று சொல்வார். பிறகு அந்த விரலை எடுத்து மீண்டும் கட்டு கட்டுவிட்டு மூன்று நாட்கள் கழித்து வர சொல்லுவான். மீண்டும் மூன்று நாட்களுக்கு பிறகு கட்டை பிரித்து பார்த்து காயம் இன்னும் ஆறாமல் அதிகமாகிவிட்டது. இது ஒன்றும் பண்ண முடியாதப்பா, அந்த கை வரைக்கும் எடுக்க வேண்டும், இல்லை என்றால் முழு கையும் போய் உடம்பு பூராவும் விஷம் பரவி உயிருக்கே ஆபத்து வரலாம் என்று சொல்வார். அந்த முரடனுடைய நிலைமை பார்த்து அங்கே ஒரு பெரியவர் யாரோ ஒருவர், நீ நல்லாதானே இருந்தாய், ஒருவேளை நீ யாருக்காவது அநியாயம் செய்தாயோ என்று கேட்பான். ஆமாம் சாமி, ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு ஏழை மீன் பிடிப்பவனுக்கு நான் அநியாயமாக அவன் சம்பாதித்த மீனை பறித்து விட்டேன் என்று சொல்வான். அப்போ நீ அவனோட அவனோட அவனிடமே போய் அவன் கால்களை பிடித்து என்னை மன்னிக்க சொல் என்று கேள். இல்லை என்றால் உன்னுடைய உயிரே போய்விடும் என்று சொல்வான். அவன் நேராக அந்த ஏழை பெரியவரிடம் போய் கால்கள் மேல் விழுந்து, ஏண்டா எனக்கு ஏதாவது க்ஷுத்ர பூஜை செய்தாயா, என்னுடைய கதி இப்படி ஆகிவிட்டதே என்று கேட்பான். ஐயோ ஆண்டவனே, நான் எந்த பூஜையும் செய்யவில்லை அப்பா. ஆனால் அந்த ஆண்டவனை ஒன்னே ஒன்று கேட்டேன். இன்னைக்கு அவனுடைய பலத்தை என் மேலே காட்டிவிட்டான். நாளை உன் பலத்தை அவன் மேலே காட்டிவிடு ஆண்டவா, அவனுக்கு புத்தி வரட்டும் என்று தான் கேட்டேன் என்று சொல்வான். நண்பா, வாழ்க்கையில் ஒன்று மட்டும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் செய்த கர்ம பலனை என்னைக்காயிருந்தாலும் சரி, நீ கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டியதுதான். இன்னைக்கு நீ ஒருவனை மோசம் செய்தால் அந்த மோசத்துக்கு தண்டனை இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்க வேண்டிய வரும். அது அடுத்த ஜென்மம் என்ற நிலையே இல்லை. ஏனென்றால் இது கலிகாலம் நண்பா. எல்லாமே உடன் உடனுக்குடனோடு தான் நடந்துவிடும். Fast too fast, fast food மாதிரி எல்லாமே ஃபாஸ்ட்டு தான். அதனால் யார் செய்த கர்மை உடனுக்குடனேயே இந்த பிறவியிலேயே கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டும் நண்பா. நன்றி நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.